கண்ணப்பா, இந்த ரெண்டு கவர்ல ஒன்னு உன்னுடைய பையன் அரவிந்த் கிருஷ்ணாவை பத்தி விவரம் இருக்கு. இன்னொரு கவர்ல உன்னுடைய பரம விரோதி சுந்தரத்தினுடைய குடும்ப வரலாறே இருக்கு. படி. பரவாயில்ல கண்ணப்பா, நான் கூட சுந்தரத்து மேல உள்ள ஆத்திரத்துல முதல்ல சுந்தரத்தை பத்தின விவரம் தான் படிப்பேன்னு நினைச்சேன். அட நீ என்னடான்னா புள்ளைய பத்தின விவரம் படிக்க ஆரம்பிச்சிட்ட. பகைய பாசம் ஜெயிச்சு கொடுத்து பத்தியா? என்னதான் எதிராளி மேல கோபம் இருந்தாலும் புள்ளைக்கு முக்கியத்துவம் கொடுத்த பாரு, அதுதான்ப்பா பெத்த பாசங்கிறது.
முட்டாள் முட்டாள் மாதிரி பேசாதே பார்த்தா. முட்டாள் மாதிரி பேசுற நீ. நான் என் பையனை பத்தி விவரம் கேட்டது எனக்கு சுந்தரத்து மேல இருக்கிற வெறினால தான்டா. நான் என் சூர்யாவை இழந்ததுக்கு யார் காரணம்? யார் காரணம் சொல்லு? அந்த சுந்தரம். நான் ஒரு பக்கம், என் மகன் ஒரு பக்கம்னு பிரிஞ்சதுக்கு யார் காரணம் சொல்லு? அந்த சுந்தரம் கள்ளம் கபடை இல்லாம வெள்ளந்தியா பழகிருந்த நண்பனுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சது யாரு? அந்த சுந்தரம் என் குடும்பத்தை செதிச்சு இருபத்தெட்டு வருஷம் புத்தி பேதடிச்சிருந்தானே, அதுக்கு காரணம் யாரு? அந்த சுந்தரம். அரவிந்த் அனுபவிச்சதை நான் படிச்சா இதுக்கு காரணமா இருந்த சுந்தரத்து மேல எனக்கு கோபம் அதிகமாகும். ஈவரை கொல்லாம ஒன்னு ஒழிச்சு கட்டணும்னு எனக்கு இன்னொரு காரணம் கிடைக்கும். தாமதிக்காம ஒன்று முடிச்சிரு அப்படின்னு புத்தியும் மனசும் என்னை உசுப்பேத்திக்கிட்டே இருக்கும் பார்த்தா. அதான் என் பையனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். பார்த்தா ஒருத்தர் மீறி நம்ம வளர்த்துக்கிட்ட கோபம் நாளாக நாளாக குறையும். ஆனா இது வளர்த்து விட்ட கோபம், சுந்தரம் வளர்த்து விட்ட கோபம், அது அனலா தகிச்சிட்டு இருக்கு. இது அதுல ஊத்துற எண்ணெய், புரியுதா?
சாரி கண்ணப்பா, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீ படி.
அரவிந்த், அரவிந்த்.
அற்புதமா இருக்கு, பிரமாதமான ஜாதகம். இந்த மாதிரி ஜாதகத்தை என்னோட சர்வீஸ்ல எல்லா பொருத்தங்களும் சரியா அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தை நான் பார்த்ததில்லை போங்கோ.
நீங்களாவது ஜாதகத்தை தான் பார்த்து கிடையாது. நான் இந்த ஜாதகம் என்னாரு ஜோசிக்காரர் அவர் மாதிரி ஒருத்தர் பார்த்தே கிடையாது.
நானே பார்த்ததில்ல, இவர் எப்படி பார்க்க முடியும்? அதுதானே சொல்றீங்க?
அதான் நானும் பார்த்ததில்லைன்னு தானே சொன்னேன்.
ஆ, சரி சரி சரி.
நீங்க சொல்றத பார்த்தா இவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்ப சந்தோஷமா இருப்பான்னு சொல்றேன், அப்படிதானே?
பிரமாதமா இருக்கு, இதுல டவுட்டே இல்லை போங்கோ.
ஆ.
இந்த பொண்ணோட ஜாதகத்துக்குன்னே எழுதி வச்ச மாதிரி இருக்கு. லட்சத்துல ஒரு ஜாதகம் தான் இந்த மாதிரி அமையும்.
அதான் எல்லா பொருத்தமும் கரெக்டாகுதுன்னு ஜோசியரே சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன? இது லட்சுமி பாட்டி, என்ன நீங்கள் மட்டும் டல்லாகிறீங்க, ஒன்றுமே பேச மாட்டீங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குதா?
டவுட்டும் இல்லை அவுட்டும் இல்லை, சட்டு புட்டுன்னு வந்ததை பேசிட்டு கிளம்புற வழியை பாருங்க.
எதுக்கு இப்போ இப்படி அவளை அவசரப்படுத்துறாள்? இப்போதானே பொருத்தம் பார்க்கறதெல்லாம் முடிஞ்சிருக்கு. கல்யாண விஷயம் சட்டுப்பட்டுன்னு முடிஞ்சிருமா என்ன? சரியான அலமேலோ, போய் எல்லாருக்கும் காஃபி கொண்டு வா போ.
ம், சரிண்ணா.
போ. ஆ சாரி சார், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்லை இல்லை, எனக்கு தான் அவங்கள பற்றி தெரியுமே.
ஆமா, பேசினா மட்டும் கல்யாணம் நடந்துட போறதா என்ன?
ஏமா அப்படியெல்லாம் பேசுற? பையனோட விஷயத்துல எல்லாம் சரியாத்தான் இருக்கு. பையனும் பாக்கறதுக்கும் பழகறதுக்கும் நல்லவனா தான் தெரியறான்.
பாம்பு கூட பாக்கறதுக்கு அழகா தாண்டி இருக்கு, அதுக்காக அது கூட பழக முடியுமா?
ஆமா, உனக்கு பிடிக்கலனா மட்டும் இந்த கல்யாணம் நின்னு போயிடுமா? நடக்கிறதா நடக்கும்.
அடி போடி இவள, நான் நினைக்கிறது நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காதுடி. அந்த பகவான் நினைக்கணும், அவன் நினைச்சதுதான் இந்த லோகத்துல நடக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னு அவனுக்கு தாண்டி தெரியும்.
சரி, அதை விடு. நாம அந்த கடவுளை நம்புற மாதிரி தான் இந்த ஜோசியத்தை நம்புறோம். இப்ப அந்த ஜோசியக்காரரே இந்த கல்யாணம் நடந்தா அவ சுபீட்சமா இருப்பான்னு சொல்லிட்டார். அது பொய்ன்னு சொல்றியா?
என்னடி ஜோசியம் ஜாதகம்னு பேசுற? இதெல்லாம் இப்பதானடி வந்தது. மனுஷன் படிக்க எழுத கத்துண்ட மாதிரி ஏமாத்தவும் கத்துண்டுட்டான். படிப்பறிவு இல்லாத காலத்துல வாழ்ந்தவெல்லாம் ஜோசியம் பார்த்து ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணிண்டா. அவெல்லாம் கொடுத்த நடத்தல. ஏன் அமெரிக்கால ரஷ்யால இருக்கிறவெல்லாம் ஜாதகம் பார்த்து ஜோசியம் பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிறா? நீ டிவியில பார்க்கல? வானத்துல போய் பறக்கறச்சே கல்யாணம் பண்ணிக்கிறா, ராக்கெட்ல போறச்ச கல்யாணம் பண்ணிக்கிறா, ஏன் கடலுக்கடியில போறச்ச கூட கல்யாணம் பண்ணிக்கிறா. எல்லாத்துக்குமே மனசு தாண்டி காரணம்.
அம்மா, நேக்கு புரியறது எல்லாம் தலைவிதிப்படிதான் நடக்கும். நீ உன் பேத்தி ஆசைப்பட்டா போதுமா?
பின்ன வேற யார் ஆசைப்படணும் வேற யார் ஆசைப்படணும்னு கேட்கறேன். இதை பாரு, என் பேத்தி மேஜரான பொண்ணு, அவ இஷ்டத்துக்கு மீறி எதுவுமே நடக்க முடியாது, தெரிஞ்சுக்கோ.
அம்மா, நேக்கு உன்ன மாதிரி சட்டம் பேச தெரியாதுமா. அவளோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அவ்வளவுதான்.
ஐயோ
ஐயோ,
கை தவறிட்டா?
இல்லை, கொட்டி போச்சு.
இப்போ கொட்டினா என்ன? நல்ல விஷயம் பேசும்போது தேள் கொட்டினா இது ச்சே, ஏதாவது கொட்டினா நல்லதுன்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்கல்ல.
அண்ணா, அது குங்குமம் அண்ணே.
ஓ, இது காஃபியா?
Wash basin.
வாங்க.
I am sorry.
ருக்மணி, உங்களுக்கு ஓகே தானே?
என்னது?
இல்லை, அரேஞ்ச்மெண்ட் செட்டப் அதை சொன்னேன். இல்லை, நான் பொய்யே சொன்னது இல்லையா? இதெல்லாம் நல்லா முடியணுமேனு ஒரு படபடப்பில் கை தவறி காஃபி கீழே கொட்டிடுச்சு.
பாவம், எனக்காக நீங்க ரொம்ப சிரமப்படுறீங்க.
இதில் என்னங்க சிரமம் இருக்கு? உங்களுக்காக நினச்சி செய்யும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ஆச்சரியம்னா, உங்கள் ஜாதகத்தோட என் ஜாதகம் இவ்வளோ பொருத்தமாக இருக்குங்கிறது நான் நினச்சே பார்க்காத ஒன்று. வீட்டில் எல்லாரும் ஆடி போயிட்டாங்கல்ல.
ஆமா ஆமா, இப்பதான் என் டென்ஷன் குறைஞ்ச மாதிரி இருக்கு. உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும்.
Thanks இப்போ சொல்லாதீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லுங்க, சொல்வீங்க.
அப்ப நான் புறப்படுறேன்.
இருங்க, தட்சிணை வாங்கிட்டு போவேலாம்.
அதனால என்னன்னா உங்ககிட்ட போய் எப்ப வேணும்னாலும் நான் மொத்தமா வாங்கிக்கிறேன்.
சரி சரி, ஆ
வரட்டுமா? வரேம்மா.
ம் வாங்கோ.
நிச்சயதார்த்தத்தன்னைக்கு பார்க்கறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
வரேம்மா.
ம்.
ஆ சரி அரவிந்த், இப்போ மற்ற விஷயங்கள்லாம் பேசி முடிக்கணும். ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் அப்பா அம்மா உறவுக்காரா எல்லாரையும் வர சொல்லுங்க. ஓகே?
நிச்சயமா சார், நாளைக்கே ஃபோன் பண்ணிடுறேன்.
ஆ சரி. கையில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், thanks. உங்களுக்கு தான் வேலை அதிகமாக கொடுத்துட்டேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நான் கிளம்புறேன்.
வாங்க.
வரேங்க.
ம்.
See you.
ம்.
ஏண்டி என்னாச்சு உங்கள் அம்மாவுக்கு? இவ்வளோ பெருசு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கா. நல்ல விஷயங்கள் பேசும்போது குறுக்க குறுக்க தடங்கள் மாதிரி. ச்சே, எங்கடியாவா?
இதை பார், அதான் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுல, அப்புறம் இது சும்மா உம்முன்னு உட்காந்துனுக்குற.
ஜாதகம் வரைக்கும் ஓகே பண்ணிட்டேனே, சந்தோஷம்தான். இப்போ அவங்க என் அப்பா அம்மாவை பார்க்கணுங்கிறாங்க. நான் எங்கேருந்து போய் கூட்டிகிட்டு வருவேன்?
ஏன்பா எப்படி பண்ணா எப்படி?
எப்படி?
உன்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு அப்பா அம்மா இல்லை, ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் உனக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி உனக்கு அப்பா அம்மா இல்லைன்ற விஷயம் உனக்கு தெரியுமோ அது மாதிரி உனக்கு அப்பா அம்மா இல்லைன்ற விஷயம் அவங்களும் தெரியாத மாதிரி பண்ணிட்டா எப்படி? புரியல உனக்கு? புரியுற மாதிரி சொல்கிறேன், அதான் எதிர்க்க உட்காந்துக்கிறல்ல. அது இப்போ என்ன சொல்கிறேன்னா, உங்கள் அப்பா அம்மா க்ஷேத்திராடனத்துக்கு காசி உதயம் விதிச்சு இது காசி ஹரித்வார் ராமேஸ்வரம் இதுக்கெல்லாம் போய்க்கிறாங்க. அதனால நீ எந்த பொண்ணை கல்யாணம் கட்டிக்கினாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு போய் சொன்னா அப்படி?
உளராதீங்கண்ணே, அவங்க ஊருக்கெல்லாம் போயிட்டு வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்னா
ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்குதா? பேசாம உண்மையை சொல்லிட்டா அப்படி?
என்ன சொல்லணுங்கிறீங்க? எங்கள் அப்பாவுக்கு மூளை சரியில்லை, பைத்தியமாக ஊரெல்லாம் சுற்றிட்டு இருக்காருண்ணா.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணை எனக்கு கட்டி கொடுப்பாங்களா? லூனாட்டிக் ஃபேமிலி, ஜெனட்டிக்கலாக எனக்கும் பைத்தியம் வரும் அப்படிலாம் நினச்சி பயந்துருவாங்க. என்னென்ன பேசுறீங்க? நான் பட்ட கஷ்டம்லாம் வீணாக போயிடும். அண்ணா, ஒரு விஷயத்தை என் அடி மனசு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு. ருக்மணி எனக்கு தான் பிறந்திருக்கா.
சரிப்பா, இப்போ அப்பா அம்மான்ற ரூபத்தில் உனக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டை வந்துடுச்சே, அதுக்கு என்ன பண்ணுறது இப்போ?
சமாளிக்கிறேன். இந்த பாருங்கண்ணே, அந்த ருக்மணியோட அப்பாவுக்கு என் மேலே அசாத்தியமான நம்பிக்கை இருக்கு. அதான் என் பலம். அதை வச்சுக்கிட்டு அந்த முட்டுக்கட்டையை தூக்கி எறிஞ்சிருவேன் பாருங்க.
நீங்க யாரு? இதுக்கு முன்னாடி உங்களை நான் அரவிந்த் சார் வீட்டில் பார்த்தது இல்லையே. நீங்க அரவிந்த் சாரோட ரிலேட்டிவா? அரவிந்த் சார் உள்ள இருக்காருல்ல?
ஒரு நிமிஷம். உங்க பேர் என்ன?
ருக்கு, ருக்மணி.
அடியேன் வதனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, வரையிருள் தன்னில் அனையவேல் காக்க.
ச்சே ச்சே, இந்த ஆத்துல ஒரு காஃபியை கூட கேட்டு வாங்கி குடிக்க வேண்டியதா இருக்கு. இன்னும் இந்த ஆத்துல குழந்தை பிறக்கல. குழந்தை பிறக்காதப்பவே என் நிலைமை எப்படின்னா, குழந்தை பிறந்துடுத்தோ என்னை யாரும் சீந்தவே மாட்டா. ச்சே, ஏண்டி எங்க போனா இவ?
அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் எல்லா பிணியும் உந்தனைக் கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய்.
போச்சுடா, உட்காந்துட்டோளா?
ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் மண்ணோடு எனக் மண்ணார் அரசரும் மகிழ்ந்துற வாகுவர் உன்னை துதிக்க உன் திருநாமம்.
இன்னும் அரை மணி நேரத்துக்கு யாரும் இவளை அசைக்கவே முடியாது. ம், ஆனா ஊன்னா பூஜை ரூம்ல போய் உட்காந்துடுறா.
அப்பா
ஆ, என்னம்மா?
கொஞ்சம் இருங்கோ, இந்தாங்கோ.
எனக்கு இப்ப எதுக்கு காஃபி? நான் அப்புறம் குடிச்சுக்கிறேனே.
உங்களுக்கு எப்போ எது வேணுங்கிறது எனக்கு அத்துப்படி, குடிங்கோ.
ம், ஒருவேளை நான் புலம்பினதை இவ கேட்டாலோ என்னவோ. ம்,
அப்பா.
ஆ? அடடே வா ராஜா, ஈவினிங் தான் உன்னை எதிர்பார்த்தேன்.
இந்தாங்கப்பா, உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அம்மா எங்கே?
அம்மா தானே, அம்மா சாமி முன்னாடி உட்காந்து கவசம் படிச்சுட்டு இருக்கா.
என்னவா?
என்னமோ தெரியலடா, ரெண்டு மூணு நாளாக சரியா பேசுறதே இல்லை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சாமி முன்னாடி உட்காந்துட்டு கவசம் படிக்கிறா. அவ போக்கில் ஒரு வித்தியாசம் தெரியறதுடா.
கோதை எங்கே?
ம், உங்க அம்மாக்கு சாமி ரூம்னா அவளுக்கு சமயக்கட்டு, ரெண்டு பேரும் அங்கங்க கூடு கட்டின்னு இருக்கா. ஆ, அது சரி, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கா அது சொல்லு.
ஆ,
வாங்க.
எப்படி இருக்க? டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
புதுசா ஒன்றும் சொல்லல. முன்னை விட இப்ப நான் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கேனா, ஹெல்த் கண்டிஷனும் ஆரோக்கியமா இருக்கான், தைரியமா இருக்க சொன்னாங்க, அவ்வளவுதான்.
நம்ம ஆத்துல எல்லாருக்கும் சுகப்பிரசவம் தான், அதனால கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, பயப்படாத. சரி, என்ன வாங்கிட்டு வந்திருக்க அது சொல்லு.
ஹைதராபாத்லேருந்து உங்களுக்கு பிடிச்ச தேங்காய் பூ துண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பேஷ் பேஷ், நீ எனக்கு ஃபோன் பண்ணியே அப்போவே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். நீயே கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்க பாரு. ஆமா, என்ன விலை?
இரநூத்தம்பது ரூபா.
ஆஹா, என் பட்ஜெட்ல துண்டு விழல.
எனக்கு?
ஆ ஆ உனக்கு பட்டு புடவை.
அது சரி, குழந்தைக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
இதோ எல்லாம் குழந்தைக்கு தான்.
அம்மாவுக்கு?
அம்மாவுக்கும் வாங்கியிருக்கேன். இதில் இருக்கு.
இடம்பா யுதனே இடம்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி கருளும் வேலே போற்றி, உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே, மயில் நடம் இடுவோர் மலரடி சரணம் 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 ஷண்முகா சரணம் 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 ஷண்முகா சரணம்.
அம்மா.
சொல்லவே இல்லையேப்பா.